மரங்களுக்கு பேர் எப்படி வச்சிருக்காங்க தெரியுமா? அதனுடைய பழத்தை வச்சுதான். வாழை மரம், மாமரம், பலா மரம், ஆப்பிள் மரம், இப்படி மரம் அதன் கனியினால அறியப்படும். நீங்க நல்ல சுவையான பழம் தரக்கூடிய ஒரு மாமரத்தை நட்டு வளர்க்குறீங்க. சில வருஷங்கள பெருசா வளர்ந்துடுச்சு, சீசன் வரப்போகுது, நிறைய பூ பூத்துருக்கு. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா அதுல வேப்பங்காய்களும் வேப்பம்பழங்களும் கொத்து கொத்தா தொங்குது. உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதிர்ச்சியா இருக்கும், ஏமாற்றமா இருக்கும். இவ்வளவு நாளா ஆசையா வளர்த்து தண்ணி ஊத்தி ஏறு போட்டு வேலை செய்துட்டு கிடைச்ச பலனும் எதிர்பாராதது, ஏமாற்றமானது. கர்த்தர் நம்மையும் கனி மரமா நாட்டியிருக்காரு. சில சமயம் கனி கொடுக்காம இருக்கோம், சில சமயம் கசப்பான கனி கொடுக்கிறோம். இயேசு தமது ரத்தத்தால நம்மை மீட்டது, அவருக்கு சாட்சிகளா வாழ வைக்கிறது, இதெல்லாம் மறந்து தீமைக்கு துணை போறது, கோபம், எரிச்சல், பேராசை, பிறர் பொருளை அபகரித்தல், பாவ எண்ணங்கள், பேச்சு, நடத்தை இவற்றின் மூலம் இயேசுவை துக்கப்படுத்துறோம்ல. வேப்பம்பழத்தை கொடுத்து வேதனைப்படுத்துற மாமரம் போல இருக்கோம்னா இப்பவே நம்மை சரிப்படுத்திக்குவோம். இயேசுவின் சுபாவம் நமக்குள்ள உருவாகி இனிமையான கனி கொடுக்கறவங்களா மாறுவோம்.